sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டாக்டர் விக்கிக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துலேயே வந்து விக்கி வந்து கண் முழிக்கிறாங்க. பார்த்துட்டு மேடம்க்கு என்னாச்சு அப்படின்னு ரொம்ப பதட்டமாகறாங்க. அப்போ டாக்டர் வந்துட்டு அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க லேசான மயக்கத்தில் தான் இருக்காங்க, அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் அவங்க சரியாகிடுவாங்க, நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க அப்படின்னு விக்கி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது சரி, இங்கே பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்கா அப்படின்னு ஆம்புலன்ஸ் டிரைவர் கிட்ட கேட்குறாங்க. அப்போ அங்கே எதுவும் ஹாஸ்பிட்டல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது டாக்டர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா விக்கி கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து காரில் எங்கே போயிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது மகா பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து டாக்டர் கிட்ட வந்து சொல்கிறாங்க. விக்ரம் பற்றி, மகா பற்றி, அவங்க ரெண்டு பேருக்கும் ஆக்சிடெண்ட் ஆனது, பழசெல்லாம் மறந்தது அப்படின்னு மொத்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து விக்ரமை பார்க்கறதுக்காக தான் வந்து சென்னைக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு டாக்டர் வந்துட்டு அப்படின்னா சரி, நாம் நேராக வந்து சென்னைக்கே போயிடலாம், விக்ரம் வந்து மகா வந்து மீட் பண்ணணும், அதனால நாம் சென்னைக்கு போகிறது தான் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து ரொம்ப தயங்குறாரு. சரி, நீங்கள் கண்டினியூஸாக வந்து டிரைவ் பண்ணியிருப்பீங்க, சப்போஸ் உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நான் டிரைவ் பண்ணுறேன், நீங்கள் முதல்ல கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சென்னைக்கு ஆம்புலன்ஸில் வந்து போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, விக்ரம் வந்து கையில் தாலியை வச்சுக்கிட்டு மகாவை பற்றியே யோசிச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. இதை வந்து விஜய், ஐஸ்வர்யா, ஜோதின்னு எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மகா உன் முகத்தை பார்க்கணுன்னு நான் எனக்கு தோணும் போதெல்லாம் வந்து இந்த தாலியை தான் நான் எடுத்து பார்த்துட்ருக்கேன். இன்னைக்கு ஃபுல்லாக வந்து நான் எத்தனையோ முறை இந்த தாலியை எடுத்து பார்த்துருப்பேன். நாளைக்கு காலையில் நான் உன்னை பார்க்க போகிறேன், உன்னை எப்போ தான் பார்க்க போகிறேன்னு இருக்குது. இப்போ மணி 7 ஆகுது, நாளைக்கு காலையில் பார்க்கணுன்னா இன்னும் 12 மணி நேரம் இருக்குது. இந்த 12 மணி நேரமும் நான் எப்படி இருக்க போகிறேன்னே எனக்கு தெரியல. இது எனக்கு வந்து 12 வருஷம் மாதிரி போகுமா என்னன்னு தெரியல அப்படின்னா வந்து மகாவை நினச்சி ரொம்பவே வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. இதை பார்த்து ஜோதி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கடவுளே என்ன இது, தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டியே வந்து முகமே இவருக்கு ஞாபகம் இல்லையே, அவளை பார்க்கறதுக்காக இவர் இப்படி வந்து புலம்புறாரே அப்படின்னா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து ஜோதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ எதை நினச்சும் கவலைப்படாத, கண்டிப்பாக நாளைக்கு மகா வந்து விக்ரம் மாமாவை மீட் பண்ணிடுவான். ஆனால் அதை சந்திக்க விடாமல் பண்ணணுன்றதுக்காக செய்கிற சதியை தான் வந்து நாம் முறியடிக்கணும், நீ எதை நினச்சும் கவலைப்படாதம்மா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. நந்தினி வந்துட்டு ஜோசியரை வீட்டுக்கு வர வச்சு வந்து அவங்களுக்கு வந்து ஜாதகம் பார்ப்பாங்க. அவங்க ஜாதகத்தை எல்லாம் பார்த்துட்டு வந்து நந்தினிக்கு வந்து நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, அவங்களுக்கு வந்து குரு பார்வை வந்துருச்சு, சுக்கிரதசை அடிக்க போகுது அப்படின்னா வந்து சொல்கிறாங்க. அது கேட்டு நந்தினி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. புலிமுருகன் ஒரு பக்கம், அக்கா நீ நினச்சது எல்லாமே நடக்க போகுது, விக்ரமும் நீ சொல்கிற பேச்சை கேட்குறான், அதே மாதிரி அந்த மகாவும் செத்துட்டா, இப்போது மொத்த சொத்தும் பேருக்கு வந்துடும் போல இருக்கேக்கா அப்படின்லாம் சொல்ல, அப்போ நந்தினி வந்துட்டு ஆமாடா 1000 கோடிக்கு மேலே சொத்து எனக்கு வரப்போகுது, அப்படியே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஜோசியரே ஆமா தானே அப்படின்னு கேட்க ஜோசியர் வந்து யோசிக்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தா நந்தினிக்கு ஜாதகமே வந்து சரியா இருக்காது, அவங்களுக்கு நேரமே சரியில்லை, எல்லாமே அவங்களுக்கு கெட்டதாக தான் நடக்க போகுது அப்படின்னு ஜோசியர் தெரிஞ்சுக்கிட்டு அதை சொன்னால் எங்கே நந்தினி அடிக்க போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அதை வெளியே சொல்ல வேண்டாம், எதுக்கு நாம சொல்லி அடி வாங்கணும், பேசாமல் நம்ம பொய் சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு அந்த ஜோசியர் வந்துட்டு பொய் சொல்லிட்டு நந்தினி கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஜோசியர் சொல்லிட்டு போனதுனால வந்து நந்தினி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மொத்த சொத்து நமக்கு தான் வரப்போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நந்தினி வந்து மகான்ற பேர்ல வேற ஒரு பொண்ணை வந்து ரெடி பண்றாங்க. அவங்களுக்கு வந்து கால் பண்ணி பேசுறாங்க. நாளைக்கு காலையில நீ 7 மணிக்கு ஷார்ப்பாக வந்து நீ கோவிலுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ சாதாரணமாலாம் ரெடியாகி வரக்கூடாது, தேவதை மாதிரி வரணும். உன்னை பார்த்த உடனே அந்த விக்ரம் வந்து அப்படியே சொக்கி போய் உன் மடியில போய் விழுந்துடணும், அந்த மாதிரி நீ ரெடியாகி வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு அவங்க வந்துட்டு மேடம் அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் வந்துட்டு அந்த மகான்ற பொண்ணு வந்து திரும்பவும் நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணால் நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவள் உயிரோடு இருந்தா தானே, அவள் தான் இறந்துட்டாளே, அவள் ஏன் வரப்போறா, அதை நினச்சிலாம் நீ கவலைப்படாத. இங்கே பாரு, நாளைக்கு நீ மீட் பண்ணதுக்கப்புறமா அடுத்த முகூர்த்தத்திலே வந்து உனக்கும் விக்ரமுக்கும் வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம். கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறமா விக்ரம் பேரில் இருக்கிற மொத்த சொத்தையும் நான் என் பேருக்கு மாற்ற போகிறேன், அதுக்கு நீ தான் வந்து எனக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். அவன் மகான்ற பேரை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறானோ அதே அளவுக்கு உன்னையும் அவன் லவ் பண்ணணும், அந்த அளவுக்கு நீ பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, மேடம் நீங்கள் கவலையே படாதீங்க, செத்து போன மகாவே எந்திரிச்சு வந்தாலும் அவளுக்கு நான் எந்த விதத்துலேயும் சளைச்சவ இல்லை அப்படின்னு நிரூபிப்பேன், அந்த அளவுக்கு என்னோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், நீங்கள் எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரி நாளைக்கு ஷார்ப்பாக 7 o'clock வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. அங்கே வந்துட்டு மகாவுக்கு திடீர்னு மூச்சு திணறல் வரும். இதை பார்த்து விக்கி வந்துட்டு ரொம்ப வந்து பயப்படுறாங்க. மேடம் வேணும்னா நம்ம இங்கே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு இல்லை அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப கிரிட்டிக்கலெல்லாம் இல்லை, சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து மகா வந்து நார்மல் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா விக்கி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இப்போ அவங்க கொஞ்சம் நார்மலாக தான் இருக்காங்க, நாம் இங்கே எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் வந்து சேர்க்கறதுக்கு பதிலாக நேராக சென்னைக்கு போயிட்டோன்னா அவங்க விக்ரமையும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் வந்துட்டு விக்ரமுக்கு வந்து தூக்கம் வராமல் இப்படி அப்படின்னு திரும்பி திரும்பி படுத்துட்டு இருப்பாங்க. அப்போது எந்திரிச்சு வந்து டைம் பார்க்குறாங்க. இன்னும் வந்து 2 மணி நேரம் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, நம்ம குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு சரியாக இருக்கும், நாம் கிளம்புவோம் அப்படின்னு விக்ரம் எந்திரிச்சு நேராக பீரோ கிட்ட போயிட்டு பீரோவை ஓப்பன் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் நந்தினிக்கும் தூக்கம் வராமல் எந்திரிச்சு புலிமுருகன் கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போது விக்ரம் வந்து பீரோவை வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே வந்துட்டு பயங்கரமாக வந்து கத்துறாங்க. அம்மா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, எனக்கு தெரியாமல் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது கேட்டு நந்தினி இவன் எதை கேட்குறான்னு தெரியலையா அப்படின்னு யோசிச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.